ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையை போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நம்முடைய மன க குழப்பம், மனக்கவலை தீர varahi amman வழிபாடு தான் பார்க்க போகிறோம். இன்று இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சமி திதி வருது. இந்த நாளை வந்து முத்திதி நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. பஞ்சமி திதிங்கிறது வராகி அம்மனுக்கு உகந்த திதியாகவும் varahi amman வழிபாட்டுக்கு சிறந்த நாளாகவும் இருக்குது. இந்த தினம் நம்ம எப்பொழுதும் போல் வராகி அம்மனை வழிபடுறதோட நம்முடைய மனக்கவலையும் மன கஷ்டங்களும் மனக்குழப்பங்களும் தீர்றதுக்கு வராகி அம்மனை நினை நினைத்து செய்யக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்று விடிய காலை ஒன் ஒரு மணி இருபத்தஞ்சு நிமிடத்திலிருந்து இன்று இரவு பதினோரு பதினொன்று வரைக்கும் பஞ்சமி திதி இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொருளை யாருக்கும் தெரியாமல் பூஜை அறையில் வைக்கிறதுனால நம்முடைய மனக்கவலைகள் தீரும். அடுத்த பஞ்சமி திதிக்குள்ளே ஒரு அதிசயம் நடக்கும். இன்று பஞ்சமி திதி முடிவதற்குள்ள நம்முடைய தீராத மன கஷ்டம், மனக்குழப்பம் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து முந்திரி பருப்பு இருக்குது பார்த்தீங்களா, முழு முந்திரி பருப்பு ஆறு முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. அதை மஞ்சள் நிற துணியில் மூட்டை மாதிரி கட்டிக்கோங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் உங்கள் வலது கையில் இந்த மூட்டையை வச்சுக்கிட்டு வராகி அம்மன்ட்ட உங்களுக்கு என்ன மன கவலை இருக்குது, மனக்குழப்பம் இருக்கோ அதை சொல்லி அதை தீரணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கோங்க. உங்களுக்கு நிச்சயமாக ஒரு முடிவு பிறக்கணும் அப்படின்னு மனசார வராகி அம்மனை வேண்டிக்கோங்க. நீங்கள் வேண்டி முடித்ததுக்கப்புறம் உங்கள் பூஜை அறையிலே இந்த மூட்டையை யாரு கண்ணுக்கும் தெரியாத அளவுக்கு வச்சிடுங்க. அடுத்த நாள், அதாவது நான் அடுத்த நாளைக்கு எப்பொழுதும் போல் நீங்கள் குளித்து முடிச்சுட்டு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி இந்த மூட்டையை எடுத்துகிட்டு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு போங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆலமரம் இல்லை அரச மரம், வேப்ப மரம், இந்த மூன்று மரந்தங் மரத்தில் ஏதாவது ஒரு மரத்தோட அடியில் நம்ம எடுத்துகிட்டு போன பருப்பை போட்டுருங்க. முந்திரி பருப்பை வேறு எந்த மரத்துலையும் போடக்கூடாது. அரச மரம், ஆலமரம், வேப்ப மரம், இந்த மூன்று மரத்துக்கு ஏதாவது ஒரு மரத்துக்கு அடியில் நீங்கள் எடுத்துகிட்டு போன முந்திரி பருப்பை போட்டுருங்க. கோவிலில் இருக்கக்கூடிய மரத்திற்கு தான் போடணும். அது ரொம்ப குறிப்பிடத்தகுந்தது, அதை மறக்காதீங்க. நம்ம போட்ட அந்த முந்திரி பருப்பை மரத்தடியில் இருக்கக்கூடிய எறும்பு வந்து சாப்பிடும். இது சாப்பிட்றதுனால நம்முடைய மனக்கவலை, மனக்குறை மனக்குறை எல்லாமே நீங்கும். மிக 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 எளிமையான இந்த தாந்திரிக வழிபாட்டை வராகியம்மனை நினைத்த முழு மனதோட நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வராகியம்மனின் அருளில் விரைவிலேயே உங்களுடைய மன கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம் மிக மிக எளிமையானது. இது செய்து பாருங்கள், நிச்சயமாக முழு பலன் கிடைக்கும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருளில் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.